சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியல்ல இந்த முறை தான் குணசேகரனை தோற்கடிச்சு வெற்றி வாகையை அந்த வீட்டு பெண்கள் வந்து சூடியிருக்கிறாங்க. அதுவும் இந்த முறை குணசேகரனுக்கு விழுந்த ஆட்டி மரண ஆட்டி எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு அவமானத்துல கூனி குறுகியே போயிட்டாங்க. அத்துடன் வெற்றியை ருசித்த குணசேகரனின் வீட்டு மருமகள்கள் இனி இதுதான் எங்களுடைய சுதந்திரம் என்று அதை நோக்கி பயணிக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் போகும்போது சும்மா விடக்கூடாது என்பதற்காக குணசேகரனை டார் டாராக கிழித்து தொங்க விட்டுட்டாங்க. இத்தனை நாளாக ஈஸ்வரி மனதுக்குள் அடக்கி வைத்த கோபத்தை கொட்டி தீர்க்கும் வகையில் குணசேகரனை எதிர்த்து பேசிவிட்டார். இப்போ தனியா நிக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் யாருமே இல்லாம தனியா தான் நீங்க நிக்க வேண்டும்னு சொல்லிட்டாங்க. இதனை தொடர்ந்து குணசேகரனை ஜெயிச்ச சந்தோஷத்துல வீட்டுக்கு மருமகளாக வந்த நான்கு மருமகள்கள் சுதந்திர பறவைகளாக வாடி வாசலை தாண்டி ஜெயிக்க புறப்பட்டு விட்டார்கள். ஆனால் குணசேகரன் தோற்று போன வெறியுடன் அவர்களை காலி பண்ண வேண்டும் என்று அடிப்பட்ட பாம்பாக படையெடுக்க போகின்றார். ஆனால் இனிமேல் யார் என்ன பண்ணாலும் ஒண்ணு பண்ண முடியாத அளவிற்கு திமிரு காளையாக குணசேகரன் மோதுவதற்கு தயாராகிவிட்டார். அந்த வகையில் இனி நந்தினி ஆசைப்பட்ட மாதிரி கேண்டீன் வைக்க போறாரு. ரேணுகா பரதநாட்டியம் சொல்லிக் கொடுக்கவும் போறாங்க. அத்தோட ஈஸ்வரி காலேஜ்ல வேலை பார்க்கவும் போறாங்க. மேலும் ஜனனி பிசினஸ பண்ணி தொழிலதிபரா மாற போறாங்க. இவர்களுக்கு பக்க பலமா இருந்து உதவ போறது கதிர் மற்றும் சக்தி ஞானம் ஆகியோர் தான். இதற்கிடையில இவ்வளவு நாளா எங்க இருந்தார்னு தெரியாத ஜீவானந்தம் திடீரென்று தர்ஷினியை கூட்டிட்டு போயிட்டு அவரோட கனவை நிறைவேற்ற முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதனை தொடர்ந்து இனி குணசேகரன் வீட்டு பெண்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்க போகின்றது என்பது உறுதியாக தெரிகின்றது.